ஹாய், நான் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியலை. நான் ரொம்ப வருத்தத்தில் இருக்கேன். மக்கள் அந்த அக்கா சித்ராவா அவங்க வந்தாங்க வீட்டுக்கு. வந்து ரொம்ப பிரச்சனையாயிருச்சு வீட்டில். என் தம்பி எங்கேயோ போயிட்டியான், அந்த அக்கா போ சொல்லிட்டாங்க வீட்டை விட்டு. அதனால் அவன் எங்கே போனேனே எங்களுக்கு தெரியலை. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கே இருக்கான் என்னன்னு தெரில. ஒரு நக்கல் லைவெல்லாம் போட்டுட்ருக்கான். எங்கே லைவ் போடுறான்னு எனக்கு தெரியலை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நானும் அவனும் சொல்லிட்டான். அந்த அக்கா சொன்னதை கேட்டுட்டு அவனும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டியான். உண்மையாகவே நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாலும் கூட எனக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் சொல்லாமல் விறுவிறுன்னு போய் எங்கே போனேன்னு தெரில. கையில் காசு வச்சுருக்கானா என்னான்னு கூட எங்களுக்கு தெரியலை. எனக்கு மன வருத்தமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. என்ன எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. என்னது மக்கள் பார்வை சித்ராவா அந்த அக்கா பேர். ரொம்ப வந்து கலாட்டா பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த அக்கா வந்து திவ்யாவையும் அழுக வச்சுட்டு இது பண்ணிட்டு போயிட்டாங்க. மனசுக்கு ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. இப்போ என் தம்பி வேலு இப்போ எங்கே இருக்கானே எங்களுக்கே எனக்கே தெரியலை. இப்போ அவன் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சாலும் கூட மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அவன் இப்போ ஈரோட்டுக்கு போயிட்டான், அங்கே தான் இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சாலும் கூட உண்மையாகவே எனக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நல்லா காலையில் தான் அவங்க சண்டை வந்து சமாதானமாகி சந்தோஷமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த அக்கா வரையிலே லைவை போட்டு வந்துட்டாங்க. மனசுக்கு ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. என் தம்பி எங்கேயா அவன் லைவ் போட்டுட்ருக்கான். அவன் எந்த ஊரில் இருக்கான் என்னன்னு எனக்கு தயவுசெய்து கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு வேறு வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. கண் கலங்குது, மனசுக்கும் கஷ்டமாக இருக்குது. எப்படியோ வாழ்க்கை லைஃபு போகுது. நான் அந்த மீடியாவுக்குள்ளே வராமல் இருந்தப்போ கூட நான் நிம்மதியாக இருந்தேன், சந்தோஷமாக இருந்தேன். கஷ்டப்பட்டாலும் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்தேன். இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து பல பிரச்சனைகள்லாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த சித்ராக்கா வந்தது ரொம்ப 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 மனசுக்கு கஷ்டம் கஷ்டம். என்னென்னமோ அந்த அக்கா பேசிட்டு போயிட்டாங்க. மனசு கஷ்டமாக இருக்குது. இது வந்து இப்போ இது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து எனக்கோ என் தம்பிக்கோ திவ்யாவுக்கோ.